கொலை வழக்கில் சரணடைபவர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் மட்டுமே சரணடைய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் மட்டுமே சரணடைய வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், சென்னையை அடுத்த செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தில் திமுக வடக்கு ஒன்றிய செயலராக இருந்த ஆறாமுதன் இவர் மீது அடையாளம் தெரியாத மர்ம கும்பல் நாட்டு வெடிகுண்டு வீசியதாக தாக்குதல் நடத்தப்பட்டது. அதோடு அரிவாள் வெட்டும் வெட்டப்பட்டது. இந்த தாக்குதலில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த கொலை வழக்கில் காஞ்சிபுரம், திருப்பூரை சேர்ந்த ஐந்து பேர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சரணடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக ஆஹ் முன்வந்து அவர் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது அசல்மை வழக்கறிஞர், குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா அவர்கள் ஆஜராகி கொலை வழக்கில் தேடப்பட்டு வரக்கூடிய இந்த குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தான் சரணடைய வேண்டும் என்றும் மேலும் வேறொரு நீதிமன்றத்தில் சரணடைய முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் சத்தியமங்கலம் நீதிமன்றம் சரணடைந்ததை அந்த ஏற்றுக்கொண்டதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய சார்பில் அதன் தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன் எழுத்துப்பூர்வமான ஒரு வாதங்களையும் இன்றைய தினம் தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பித்துள்ள நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் மாற்றப்பட்டதால் அதில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க தேவையில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே வேளையில் சரணடைவது தொடர்பாக சில வழிகாட்டி நெறிமுறைகளை வகுத்து தீர்ப்பளித்துள்ளார். அதில் கொலை வழக்குகளில் சரணடைபவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லைக்குட்பட்ட நீதிமன்றத்திற்கு பதிலாக வேறொரு நீதிமன்றத்தில் சரணடைவது செல்லாது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஒருவேளை யாரேனும் சரணடைந்தால் அவரை சிறையில் அடைக்க குறிப்பிட்ட நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்றும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவருடைய உத்தரவில் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த தீர்ப்பை உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் மற்றும் தலைமை நீதிபதியிடம் சமர்ப்பித்த அந்த அந்த அனுமதி பெற்று தமிழகம் மற்றும் அந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களுக்கும் சர்க்குலர் அனுப்ப வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்க வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் மோகனகிருஷ்ணன் எதிர்ப்பு தெரிவித்து முறையிட்டார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது என்பதால் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். வினோத்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.